लेना यार का आदमी पर्सनल मीडिया फ्रेंड्स एंड इंट्रोडिंग गेस्ट्स कर बहुत लवली मालिक सॉरी काले वंदन सो इन द ओर இந்த ஒரு ஸ்பெஷல் டேய இன்னும் சிறப்பிக்க வந்து உங்களுடைய சப்போர்ட் தேவைன்றதுனால இந்த ஒரு சின்ன அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கோம் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒருத்தங்களுடைய ஆரம்ப காலத்துலேருந்து இன்னை வரைக்கும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ற ஒருத்தங்கன்னா அது நீங்க தான் அண்ட் கண்டினியூவஸா இந்த ஐம்பது ஆண்டுகள் உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் இந்த இந்த ஒரு ஜேர்னி வந்து கம்ப்ளீட் ஆகாதுன்ற ஒரு தாட் தான் இனிமே நம்மளுடைய தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமாவின் பொக்கேஷன் பாந்திராஜ் அவர்களுடைய பிறந்த அண்ட் கோல்டன் இயர்ஸ் இன் இண்டஸ்ட்ரி அதாவது பிப்டி இயர்ஸ் வந்து ஒரு சாதாரணமான விஷயம் இல்லங்க இன்னை வரைக்குமே சருடைய படங்கள் ஸ்கிரீன் பிளே டைலாக்ஸ்காக அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க அக்ராஸ் இந்தியா ஸோ அப்பேற்பட்ட ஒரு மனிதரை கொண்டாடுற இந்த இந்த ஒரு நாள் தான் நம்ம உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக வாகிநாத் சார் வந்து ஆசைப்பட்டாரு அண்ட் டுடே ஆல்சோ மார்க்ஸ் ஹிஸ் பர்த் டே ஸோ இட்ஸ் டபுள் தி செலிப்ரேஷன்ஸ் ஸோ தேங்க் யூ ஆல் ஃபார் யுவர் ட்ரெமெண்டஸ் லவ் அண்ட் சப்போர்ட் ஓவர் த இயர்ஸ் ஸோ ஓவர் டு ஆர் ஸ்டார் ஆஃப் த டே Baryadhar we sir, we are extremely happy and proud to have you in Indian cinema and celebrating 50 golden years of you it truly means a lot to us. So as I said before, our Baryadhar so uh, sir a few words. and uh, they are like looking forward to meeting you and நீங்க எப்போ வருவீங்கன்ற ஒரு ஆவல் வந்து எல்லாருக்கும் இருந்தது बर्थडे பாய் வந்துட்டாரா எப்போ வருவாங்க சார் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தது சார் சோ ஓவர் டு யூ நவ அந்த படம் ரிலீஸ் ஆய ஒரு 1.5 வருஷ ரெண்டு வருஷத்துக்குள்ள எல்லாரும் வந்து அப்படி ஒரு மாற்றம் அதுல வேற பார்த்தா அத்தனை பேருமே வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு சூழலுக்கு வந்தாங்க இது வேற எந்த படத்துக்கு அப்படி அத்தனை பேருக்கு வாய்ப்பு அப்படி ஒரு உயர்வு கிடைச்சிருக்குன்னு சொல்ல முடியல அப்படின்னு பதினாறு வயதுல அது முதல் படமாக வந்தது அது வரைக்கும் நான் வந்து இந்த சான்ஸ் தேடும்போது கொஞ்சம் ஆர்வ போல ஒரிஜினல் பேர் செஞ்சுக்காமல் யாராவது கேட்டால் கொஞ்சம் வேறு வேறு பேர் இருக்கணும்னு சொல்லி பேர் என்ன யாராவது கேட்டால் என்ன சான்ஸ் தெரியும் போது கோவை ராஜா அப்படின்னு சொல்லி காடு போய்விட்டு சொல்லிட்டு இருந்தேன் ரொம்ப நாள் அப்படி சொல்லிட்டு இருந்தேன் அப்புறம் பதினாறு வைக்கிற டைமில் தான் வந்து டைட்டில காடு போடும்போது அவர் பாலகுருஷாரு ஐயோ ராஜன் என்ன செய்ய அப்பத்தான் யோசிச்சுட்டு சொன்னேன் இல்லை எங்க அம்மா எனக்கு வச்ச பேரு பாகியராஜ் அந்த பாகியத்தை வந்து எதற்கு வரும் கூட நானும் வந்து ராஜேந்திரத்து ராஜேந்திரா சொல்லிக்கிட்டனால அந்த பாக்யராஜினே போனேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்புறம் தான் கே பாக்யராஜ் போன அதே எங்க டயனுக்கு ஒன்றும் ஷாக் ஆகிட்டேன் ஐயோ எவன் என் புதுசாக இருந்தால் கே பாக்யராஜ் வந்து வந்திருக்கு இல்லைங்க நம்ம ராஜன் தான் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அப்படியே உங்கள் பேர் இருந்தானா ஸோ அந்த அம்மாவை வச்சுருந்த பாகியம் திரும்பக்கூடாதுன்னு அந்த பேர் கொடுத்தேன் அதுக்கப்புறமா வந்து அந்த பேர் வந்து இன்றைக்கி வைங்க வரைய வந்து உங்களால் பத்திரிக்கை நண்பர்கள் நீங்கள் எல்லாரும் வந்து நான் அஸிஸ்டன்ட் டைரக்டாக இருக்கும்போது என்னாலே அவன் தெரிஞ்சுக்கிட்டு அப்போவே என்ன எல்லோருமே நிறையா என்னை பற்றி சின்ன சின்ன செய்திகள் அப்படி இதெல்லாம் போட்டு எங்கள் டைரக்டர் இப்படி ப்ராப்ளம் ஆகிட்டு இருந்தார் அப்போவே கூடவே அவர் கூட ஆக்சிடெண்ட் ஒருத்தர் பையன் இருக்கா பாக்கி அந்த பையன் கொஞ்சம் சீக்கிரமாக நல்லா வருவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லோரும் கவனிக்க நடக்குது எங்கள் டைரக்டரே கூட கிழக்கே போகிற ரயில் படத்துலையே ஒரு நாள் ஷூட்டிங் முடிச்சிட்டு சார் பேக்கப் பேக்க மாற வட்டிக்க வைப்பட்டுக்கும்போது அவர் அப்போவே எல்லாத்தையும் வச்சுட்டு சொன்னார் எனக்கு அப்புறம் என் பேருக்கு கொடுக்குற அளவுக்கு எனக்கு ஒரு மரியாதை கொடுக்குற அளவுக்கு வரது வந்து ராஜன் தான் வரப்போகிறா அப்படின்னு ஏன்னா அவர் கடைசி வரைக்கும் ராஜே தான் கூப்பிட்டுருந்தாரு இப்போ வாங்கி தான் நீங்கள் ஃபங்க்ஷன் வந்த வரும் அப்படி வந்து அவர் ரயிலில் போய் சொன்னார் அதுக்கப்புறம் ஒவ்வொரு படத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அக்ஸ்டெண்ட் ஆகிடுது அப்புறம் டைலாக் ரைட்டர் அதுக்கப்புறம் ஸ்டோரி ரைட்டர்னு வந்து அதுக்கப்புறமா வந்து ஹீரோவா நினச்சது எனக்கு கிழக்கே போன்றப்போ அந்த சுகாதர் வந்து கரும்பு கேச புள்ளி பற்றி கல்வியில உட்காரச்சிருவாங்க பனிஷ்மெண்ட் வில்லேஜில் அந்த கல்வியில் இருந்துக்காக அந்த ஊர்ல யாரோ ஒருத்தருக்கு விட்டா யாரை கூப்பிட்டு அது நம்ம ஸ்டில் எடுத்து எது பண்ணாங்க கோயம்புத்தூர் நான் போய் அந்த படம் ரிலீஸுக்கு போனப்போ பார்த்தேன் எங்கே பார்த்தா நான் கழுதி பிடிச்சி நிற்கிற மாதிரி போஸ்ட் போட்டாங்க எங்கள் பாட்டி என்ன கேட்டாங்க என்ன போய் போய் இந்த கழுதி பிடிச்சிட்டு அவங்க இதுக்காக சென்னைக்கு மெட்ராஸுக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நடிக்கிறதில் அப்படி போட ஊர் போகிற மானம் கெடுது எல்லாரும் பார்த்து போது உங்கள் பேரன் கழுதி அதுக்காக போனான்னு அப்படின்ட்டு அப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க ஏன்னா அந்த சுதாக பையன் செஞ்ச கேரக்டர் ஏன் அந்த மாதிரி நீசைய கூடாதா அப்படிங்கிற மாதிரி அம்மா கேட்டாங்க அப்போ நான் அம்மாக்கிட்ட வந்து இல்லைம்மா அதுக்கு ஒரு ஒரு உங்களால் இப்படி இருக்கணும் அப்படின்னு அப்படின்னா ஏன் உங்க எல்லாம் நல்லா இருக்காங்க ஒர்க்கு காங்க கொஞ்சம் முன் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் ஆனால் அதுக்கு வேறு வித்தியாசமாக இருக்கணும் இல்லை இல்லை இங்கே வேணால் பாரு உங்கள் டைரெக்டர் உன்னையே மறுபடியும் ஹீரோவை வச்சு படம் எடுப்பார் கூட சீக்கிரம் நடக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி அம்மா சொன்னேன் ஸோ அப்போ வந்து சரி ஒரு தாய்க்கு வந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தில் வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன் ஆனால் அதுக்கப்புறம் டைரக்டர் வந்து நான் சிந்தே சிந்தைய வேலை பார்த்து அதுக்கப்புறம் வந்து புதிய வரப்பில் பார்த்தா அன்றியை தான் என் ஹீரோ அப்படின்னு சொல்லி என்னை ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அப்புறம் முதல்ல நான் ஷூட்டிங் முடிஞ்சு அப்போ கூட அம்மாவுக்கு நான் லெட்டர் எடுக்கல ஏன்னா ரஸ் சென்னைக்கு வந்து அதுக்கப்புறம் அங்கே கொண்டு வந்து தேனியில் ஒரு டென்ட்டில் கொண்டு ஒரு தேட்டரில் கொண்டு போட்டு பார்த்துட்டு ரஸ்ஸு பார்த்துட்டு காலையில் நீவாசு கிட்டலாம் போய் பார்த்து சொல்லிட்டு ஓகே அப்படின்னு போய் கொடுத்து நம்ம ஷூட்டிங் அன்னைக்கு போடுறோம் நல்லா இருக்குது நீ ஹீரோ கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி செஞ்சுட்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண அது அதுக்கப்புறந்தான் அம்மாவுக்கே வந்து லெட்டர் வந்தேன் இந்த மாதிரி மூவாய் மூத்த நீ சொன்ன மாதிரியே வந்து நான் வந்து ஹீரோவை வந்து நினச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் ஒரு பேரில் எனக்கு படம் ரிலீஸுக்கு ஒரு இருபது நாள் பயந்து இருபது நாள் இருக்கும்போது திடீர்னு எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்கப்புறம் படம் ரிலீஸுக்கு இருபது நாளைக்கு அது ரொம்ப மனது கஷ்டமாக இருந்தது ஆனால் கிழக்கு பொருந்தில் அதில் எல்லாம் ஒர்க் பண்ணுறது ஆக்சிடெண்ட் ஆகிடுது எல்லாம் எங்கள் அம்மாவுக்கு வந்து தெரியும் ஸோ புதிய வார்ப்புகளில் வந்து நான் நடித்து அவங்க பார்க்க முடியல அதில் தான் ஒரு டைலாக இருக்கும்போதிலே இருப்பேன் இந்த பக்கத்தில் வீடு கூட்டிகிட்டு இருக்கும்போது பக்கத்தில் அந்த போக்குறிகார ஒரு என்னவா தெரியா நீங்களே கூட்டிகிட்டு இருக்கீங்க வீட்டில் சொல்லி ஒரு கல்யாணம் முயற்சிட்டு அவங்களுக்கு சிரமம் இல்லாமல் சிரமம் குறையுமே இருக்கும் நான் கேஷுவலாக இல்லைங்க அம்மா அப்பா ஒருத்தர் இல்லை எல்லாம் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்றதுனால நான் தான் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னேன் நான் அதுக்கப்புறம் படம் பார்க்கும்போது எனக்கு ஷாக் ஆனேன் அந்த அம்மா இருக்கும்போதே அப்படி ஒரு டைலாக் எழுதிட்டேன் யாரும் இல்லை போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்ட்டு அப்போ சினிமாவில் சொ சொல்லுவாங்க இல்லையா ஆரம்பம் மாதிரி எதுவும் வார்த்தைகள் வரக்கூடாது அதுன்னு சொல்லிட்டு ஸோ இப்பெல்லாம் சொன்னதுங்கிறது அது படம் பார்க்கும்போது எனக்கே ஃபீலிங்காக இருந்தது ஸோ புதிய வாய்ப்புகள் இருந்து அதுக்கப்புறம் அப்போவே இருந்து எல்லாருமே ஓடங்களில் வந்து எனக்கு நல்ல ஒரு ஒத்துழைய தரமான என்னுடைய சூழலாசத்துக்கு முன்னாலே சிறப்பு ரொம்ப டைலாக்ஸ் எல்லாம் இருந்ததுனால நகமரா இருக்குங்க ஸோ எல்லாம் பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே வந்து எனக்கு ஊக்கம் கொடுத்தாங்க அதுக்கப்புறமா ஒரு மூணு படம் ஒன்று நான் சோலாசுகளை வந்து பண்ணேன் ஸோ அது ஃபஸ்ட்டு படம் டைரெக்ஷன் பண்ணதுலேருந்து அதுக்கப்புறம் படிப்படி படியாக உங்களுடைய ஏன்னா அந்த ஹீரோ இருந்துச்சா ஹீரோ ஃபர்ஸ்ட்டு படம் ஹீரோ வந்துடுச்சேன் அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்த படமே வந்து வில்லன்ச்சு கன்னிப்புரத்தில் வந்து நான் வேலை பார்த்த கம்பெனி அப்படிங்கிறதுனால நாங்கள் வேறு ஆள் கிடைக்கலன்னு ஆனால் வேற கஷ்டம் எடுத்துட்டு போது அதை பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அவரையும் நடிக்க வச்சேன்னு அப்படின்னு சொல்லிட்டு வெயில்லாற செய்ய சொன்னாங்க வெயில் செஞ்சேன் அப்போ கூட நடிக்கிற டெஸ்ட்டு இல்லாமல் டேரெக்ஷன் மட்டும் பண்ணால் போதும் நினைச்சேன் ஆனால் சுர்கலா சித்திரங்கள் ஸ்டார்ட் பண்ணப்போ அந்த கேரக்டர் போட்டிருந்தாலே இங்கே ஒரு வாரம் இருக்கும்போது போயிட்டான் அவனுக்கு தான் நன்றி சொல்லணும் ஏன்னா அவன் போனதுனால நான் வந்து மறுபடியும் மேக் போட்டு டைரக்ஷன் பண்ணேன் அதுலேருந்து அப்புறம் ப்ரொடியூசர் எல்லாமே பண்ண அப்படின்னு சொல்லிட்டாங்க சோ இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய ஆதரவில் எனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துச்சு அதுக்கு உங்கள் எல்லாத்துக்குமே நன்றி சொல்லணும் அதே மாதிரி வந்து எனக்கு சினிமாவில் நான் வந்து வந்துருக்கேன்னா ஊர்லேயும் வரும்போது சினிமாவை பற்றி கொஞ்சமாக சினிமா படம் பார்த்தேன் அந்த அந்த அதோடைய வேறு பெருசாக ஒன்று இல்லை இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்னா நான் கற்றுக்கிட்டேன் ஆனா சினிமாவில் வந்து இந்த வளர்ச்சிக்கு மெயினாக இருக்கிறது என்னென்னா முன்னால் எனக்கு முன்னால் டயர் பண்ணியிருந்தாங்களே அந்த படங்கள் ஒரு பீம் சிங் ஆகிய மந்திரி சார் ஆகட்டும் ஸ்ரீதர் சார் கே பாலச்சந்திர சார் வந்து எல்லாருமே கேஜி இப்படி எல்லா டயனுடைய படங்கள் பார்த்து பார்த்து அந்த பாதிப்பு வந்து என்னை ஸ்கூலில் படைஸ்கூல இருந்தது அதுதான் வந்து எனக்கு வந்து ஒரு பெரிய பேஸாக இருந்தது அதே மாதிரி புத்தகம் அப்படிங்கிறது வந்து முதல்ல ஸ்கூல்ல படிக்கும்போது சரியா படிக்க முட்டேன் அதுக்கப்புறம் வெளியே வந்து காலேஜின் ஒரே ஒரு சில பேர் வந்து அப்புறம் தான் அந்த புத்தக படிப்பு அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்டது ஒரு ஆர்வம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் நிறையா புஸ்தங்கள் அதெல்லாம் படிச்சுட்டு அதுக்கு படம் முடிஞ்சமாக என்னுடைய நாலேஜ் வந்து ஒரு சின்ன வயசு விஷயம் ஒன்று சொல்கிறேன் என்னென்னா எங்கள் அம்மா எப்போவுமே ஸ்கூலுக்கு ஒன்றாம் க்ளாஸ் அந்த வெள்ளாண் கோயிலில் படிக்கும்போது ஸ்கூலுக்கு போய்ட்டு மத்தியானம் வரும்போது எங்கள் அம்மா கேட்டுருந்தாங்கன்னா அவர் பெட்டியை எனக்கு இந்த தேர்மிட்ட இந்த ஓட்ட போட்ட ஒரு காரணம் அந்த காருக்கு அந்த ஓட்ட போட்ட கார்னால் வந்து கொடுப்பாங்க நான் போய் எனக்கு பக்கத்தில் போகிற ஒரு சின்ன கோணார் கடை இருந்தது அந்த போய் கொடுத்துட்டு அந்த தேர்முட்டை வாங்கிட்டு போவேன் ஒரு நாள் வந்தப்போ எங்கள் அம்மா வீட்டில் இல்லை அது என்னென்ன அம்மா இல்லைன்னோன்னே தேர்முட்டை அவங்களுக்கு என்ன பண்ணது இல்லை பெட்டியில் தான் வெட்டியில்தான் எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் பெட்டியை திறந்து அதுக்கப்புறம் காசு கொண்டு போய் அந்த கடையில் வந்து கொடுத்துருவேன் அவருக்குனர் பார்த்துட்டு என்ன பண்ணு அப்படின்னாரு தேர்விட்டாய் அப்படின்னா வாங்கி சாப்பிட்டு சாயங்காலம் ஸ்கூல்லேருந்து வரும்போது பார்த்தா வீட்டில் நல்லா மொத்தமாக நெல்லெல்லாம் காய காயப்படுறேன் நான் அங்குவார எங்கள் அம்மா உங்களுக்கு ஒரு சுற்றி ஒரு ஏழு எட்டு பேர் இருக்காங்க அந்த கோனார்ன்ட்டு இருந்தார் அப்போ எங்கள் அம்மா ஃபோன் வந்து எல்லோருக்கும் என்னை பார்த்து பேசிச்சாங்க எனக்கு ஒன்றும் பிடிக்கல அப்புறம் ஃபோன் பண்ணி அவர் எங்கள் அம்மா என்னடா பண்ண வைக்கணும் அப்படின்னா அப்புறம் இல்லை நீங்கள் இல்லை நான் காசு எடுத்து பெட்டிலேருந்து காசு எடுத்துட்டு நான் கும்பி கொடுத்து கொடுத்து தேன்ட்டேன் அப்படின்ட்டு எதிராக காசு எதிராக காசு எங்கள் அம்மா காமிச்சாங்க அது என்னென்னா மோதிரம் எனக்கு என்ன ரவுண்டாக இருந்தது அப்படின்னு சொன்னீங்க நான் எடுத்து கொண்டு போய் தங்க மோதிரம் அதை கொண்டு போய் கோடர் இடையில் கொண்டு கொடுத்து தேன் முட்டை கொடுத்தாங்க அப்போ எங்கள் அம்மா செட்டு சொல்லிச்சு இது மோதிர்ட இது காசு இல்லை அப்படின்ட்டு இது தங்கத்தில் இது கோனார் எவ்வளோ தர்க்கமான மனிதனாக இருந்தால் பையன் சின்ன பையன் யாருக்கும் தெரியாது நீங்கள் போய் கொடுத்தா அவள் பண்ணை வாங்கி போட்டு பேசாமல் போயிருக்கலாம் அவர் வந்து எங்கள் மரியாதை வீட்டில் இல்லையான்னு எங்கள் அம்மா எங்கிட்ட மட்டு கேட்டுட்டு அப்புறம் குழந்தை இப்படி தெரியாமல் குழந்தை கொடுத்தது அந்த மோதிரம் மருந்து கொடுத்து மிட்டாய் கேட்டதுன்னு சொல்லி எவ்வளோ தங்கமான மனிதன் அப்படின்னு இப்போ எல்லாருமே சுற்றி இருந்தவங்க எல்லாருமே பார்க்கும்போது இது எனக்கு வந்து என்னன்னா ஒரு நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிறது பாருங்க அவ்வளோ ஒரு ஆழமாக அவ்வளோ சின்ன வயசுக்கு எனக்கு வந்து ஆழமாக பார்த்துட்டு அது வந்து எங்கேயும் விளையக்கூடாது வச்சுக்கிட்டு ஸோ அதே மாதிரி இன்னைக்கு காலையில் எனக்கு வந்து நான் படத்தில் வச்சுருக்கேன் சண்முக பண்ணி சண்முகமணின்னு பேர் வச்சுருந்தேன் அந்த பையன் கூட நக்கப்பா கூட சங்கம் பண்ணி நடிச்சிருப்பேன் அவர் என்னுடைய ஒரிஜினல் சண்முகமணி மாஸ்டர் அப்படிங்கிறக்காரு காலையில் ஆர்டர் மணிக்கு ஃபோன் பண்ணி பயிராக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் எனக்கு அவங்க வீட்டுக்கு அவங்க எல்லோருமே பேசுறாங்க வாழ சொல்றாங்க என்னென்ன எனக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவு என்ன அப்படின்னா நான் படித்த வாத்தியர்கள் அவங்ககிட்டையெல்லாம் வந்து இன்றைக்கி வரைக்கும் படிப்பு சரியாக படிக்கலன்னா கூட அந்த வாத்தியர்கிட்ட பழகிறதுல அவங்ககிட்ட பேசுகிறதுல அதில் எல்லாம் வந்து ஒரு நல்ல இது வச்சிருந்தேன் இதெல்லாம் வந்து எனக்கு மனசுக்கு நிறைவாக அதே மாதிரி சினிமாவுக்கு வந்ததுக்கு வர்றதுக்கு முன்னாலேருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அவரை பற்றி அவர் எப்படி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது அளவுக்கு அவர் கஷ்டம் சொன்னோம்னா எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படிங்கிற அவருடைய உணர்ச்சிங்க இதெல்லாம் எனக்கு மனசுக்கு பதிஞ்சது அதே மாதிரி வந்து சிவாஜி சாரை பற்றி சொல்லுவாங்க ஆனால் நேரடியாக அனுபவிச்சது என்ன அப்படின்னா யார் எந்த வயசு சின்ன பையனாக இருந்தால் கூட அவளை போய் சர்வீஸுக்கு டேரக்டர்னு சொல்லி ஒத்துக்கிட்டா வந்து டைரக்டர் சொல்லுங்க என்ன வேணும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறது அது மட்டும் இல்லை ஏழு மணின்னா ஒரு ஆறு ஐம்பத்தஞ்சுக்கே ஷூட்டிங் வர்றது இதெல்லாம் இவங்ககிட்ட வந்து பார்க்கும்போது எத்தனை வருஷம் அவங்க இருக்காங்க அவ்வளோ வருஷம் ஆனாலும் அதுதான் வந்து அவங்களுடைய ஃபஸ்ட்டு படங்கிற மாதிரியே அவங்க டயத்துக்கு கொடுக்குற மரியாதை அந்த டைமுக்கு வர்றது அப்படின்னு ஸோ இதெல்லாமே எனக்கு ரொம்ப மனசில் இருந்தது இப்போ இவங்க சீனியர்ஸ் தான் கமல் ரஜினி இவங்களெல்லாம் வந்து அந்த படத்தில் ஆக்ட் பண்ணும்போது கமல் அவர்களுடைய பர்ஃபார்மன்ஸ் சின்ன வந்து அதாவது அங்கே ஊரில் இருக்கும்போதே அவ்வளோ தொடர் அந்த படங்கள் இருந்தெல்லாம் பார்த்துட்டு அதில் ரொம்ப ஒரு அட்ராக்ட அதுக்கப்புறமா வந்து இங்க பிறந்த பொறுத்தப்பதான் ரஜினி அவருக்கு தமிழ் அப்ப கொஞ்சம் தமிழ் கேட்டு கேட்டு தான் மனப்பாடம் பண்ணும் கொஞ்சம் பேசுறதெல்லாம் படிக்க வராது அதனால அவருக்கு டைலாக் சொல்லி கொடுத்துருந்தது வந்து ஒரு தடவை சொல்லி ஒரு தடவை ப்ளீஸ் பிளீஸ் பிளீஸ் சொல்லுவாங்க ஸோ ஒரு எட்டு தடவை பத்து தடவை சொல்லிச்சு சொல்லுவாங்க நான் எட்டு தடவை பத்து தடவை சொன்னதுக்கப்புறம் அவர் ஒரு பதினஞ்சு தடவை சாப்பிட்டு போடுற போடுறோடையும் அந்த மரத்துக்கிட்ட இல்லாங்க இங்கே எல்லாம் சொல்லி பார்த்துட்டாரு அதுக்கப்புறமா அன்புள்ள ரஜினிகாந்த் படத்துப்ப பார்த்தாலும் அதே ரஜினிகாந்த் அவர் நான் சிவப்படத்தில் பார்க்கும்போது அதே மரம் அந்த முதல் படத்துக்கு என்ன எவ்வளோ அக்கறை எடுத்துக்கிட்டு எவ்வளோ சிறப்பையோடு வந்து வேலை பார்க்குறாரோ அதே அவர் வந்து கடைசி வரைக்கும் இன்றைக்கிட்டு படங்கள் வரைக்கும் அவர் வந்து இது பண்ணிட்டு எனக்கு முன்னாடி சினிமாவில் இருந்தவங்க எல்லாருமே வந்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டிகளாக இருந்தாங்க அதை வச்சுக்கிட்டு தான் நான் வந்து என்னுடைய ஓய்வுக்கதெல்லாம் காரணமாக இருந்தது மெயினாக பத்திரிகை நண்பர்கள் படம் போட்டு பிரிஞ்சியும் நான் பிரிவில் கூட யாருக்கிட்டையும் அப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்போல்லாம் ஒரு இது மாதிரி இருப்பாங்க சுமார் எட்டு இருப்பாங்க பட் அங்கே நான் படத்தை பற்றி எதுவுமே பேச மாட்டேன் என்னென்னா அவங்களாம் பார்த்துட்டு அவங்களாம் எழுதுறது அதுதான் கட்டாக் மொழியும் நம்ம வேறு மாதிரி படத்தை படிக்கிறது பேசக்கூடாது அதே மாதிரி வந்து படத்தை பார்த்துக்கிட்டு கரெக்டான ஒரு விமர்சனங்களை வந்து என்னுடைய ஒவ்வொரு படத்துக்கும் அது கிடச்சிக்கிட்டே இருந்தது அது வந்து ஜனங்களையும் நான் போய் சேரதுக்கு நல்ல ரீச் கொடுக்க காரணமாக இருந்தது அதே மாதிரி எல்லா பத்திரிகை முன்பர்களிட்டையும் எனக்கு ஒரு நல்ல ஒரு நட்பு தொடர்ந்தது ஸோ இன்னைக்கு ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு அப்படிங்கிறது வந்து எனக்கே நினச்சி பார்த்தா மழை பார்த்தா இருந்தது ஐம்பது வருஷமாக அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இன்னும் நடிக்கிறது பண்ணிகிட்டு இருக்கிறேன் அதோடு அடுத்தது வந்து இந்த வருஷத்தில் வந்து வெப்சீரிஸும் படமும் டைரக்ட் பண்ணுறதுக்கான ஒரு பேச்சுவார்க்கிறாங்க கண்டிப்பாக இந்த வருஷத்துலந்து மீண்டும் வந்து ஒரு படங்கள் செய்யலாம் அப்படிங்கிறவர்கள் இல்லைங்க ஸோ எல்லாத்துக்கும் காரணமானவங்க எங்கள் டயிலேருந்து முன்னால் டயக் பண்ணவங்க அவங்க அப்புறம் வந்ததுக்கப்புறம் சினிமாவில் நாங்கள் வர்றதுக்கு சான்ஸ் எரித்து படம்லாம் டயக் பண்ணுறது எல்லாம் காரணமாக இருந்தது அப்படிங்கிறது வந்து பத்திரிக்கை நண்பர்களான நீங்கள் உங்களுடைய இது எங்கள் டேர் எப்படி ஃபஸ்ட் படத்தில் பதினாயிரம் கூடும் போது எல்லாத்தோடைய விமர்சனம் எங்கள் தடவை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து இந்த விமர்சனம் வந்து ஜனங்கள் நிறைய வந்து விமர்சனம் தான் படம் பார்த்துட்டு மாதிரி நிறையா எதில் என்ன விமர்சனம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இது பண்ணிருப்பாங்க ஸோ அதனால உங்களுடைய பணி அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான பணி அதனால உங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு மனமான நன்றி தெரிஞ்சுக்கிறேன் இந்த வருஷத்துல இருந்து நான் சொன்ன மாதிரி டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ரெண்டு வயசு தெரியல பார்த்துக்கானீங்க அதனால என்னோட ஓட்டர் தேங்க்ஸ் ரொம்ப ஷார்ட்டா சுருக்கி நான் சொல்ல வந்ததுக்கு எங்களுக்கு ரொம்ப நன்றி a power to the camera.